Hi friends, welcome to social team Padhu channel. இன்றைக்கி பதுஸ் க்ளவுட்ஸ் கிச்சனில் காலையில் பதினொன்றரை வரைக்கும் ஆர்டர் கரெக்டாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். பதுஸ் க்ளவுட்ஸ் கிச்சனில் இந்த ஒரு வாரமாக ஆனியன் ஊத்தப்பம், பொடி இட்லி தான் ஃப்ரீக்வெண்ட்டாக போயிட்டுருக்கு. டெய்லி ஒரு ரெண்டு மூணு ஆர்டராவது ஆனியன் ஊத்தப்பம். நேற்றுலாம் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு ஏழு ஆனியன் ஊத்தப்பம் வந்தது. இத்தனைக்கும் கார்லிக் இருந்தது, ஆப்பம் இருந்தது, பணியாரம் இருந்தது. இன்றைக்கி காலையில் கூட எனக்கு வந்து ஆப்பம்லாம் இருந்தது. பட் ஆனியன் ஊத்தப்பம் தான் போச்சு. சண்டே வேறையா, ஆனியன் வெட்டிக்கிட்டே இருந்தேன் நான். பாருங்கள், நல்ல ஒரு மாவை திரட்டிட்டு நான் தடியாக தான் சுடுவேன். அதுக்கப்புறம் அதில் நல்லா ஆனியனை போட்டுட்டு திருப்பி போடும்போது இந்த அளவுக்கு தான் போடணும். ரொம்ப செவக்க விடக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நம்ம திரும்ப திருப்பி போட்டுட்டு நம்ம சில இதில் வேலையெல்லாம் பண்ணணும். ஆர்டர் முடித்த உடனே ஐஷு என்ன பண்ணா, மம்மி எனக்கு ஒரு ஆனியன் ஊத்தப்பம் போட்டு கொடுன்னு கேட்டா. இன்றைக்கி சண்டே வேறு இல்லைங்களா, அவள் காலையில் எட்டரை ஒம்பது மணி கேட்டால் பதினொன்றரை மணி ஆச்சு. இது நான் அவளுக்குன்னு ஸ்பெஷலாக போடுற ஆனியன் ஊத்தப்பம். எல்லாருக்கும் இப்படி தான் போடுவேன். அவள் கேட்டதுனால பொடி ஆனியன் ஊத்தப்பம் தான் போட்டிருக்கேன். சில இடத்துல பார்த்தீங்கன்னா ஆனியன் ஊத்தப்பம் தனியாக கொடுப்பாங்க, பொடி ஆனியன் ஊத்தப்பம் தனியாக கொடுப்பாங்க. நம்ம பதுஸ் கிளவுட்ஸ் கிச்சனில் பொடி ஆனியன் ஊத்தப்பம் தான் பொடி கம்பல்சரி போடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். திருப்பி போட்ட பிறகு சிம்மில் வச்சுட்டு நல்லா இட்லி பொடியை ஒரு ரெண்டு ஸ்பூனுக்கு மேலே எடுத்து நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு நெய் ரெண்டு ஸ்பூன் நல்லா விடுங்க, இல்லை நல்லெண்ணெய் நம்ம இஷ்டம்தான். அதுக்கப்புறம் நல்லா பொடியாக நறுக்கின ஆனியனையும் ஒரு அப்படியே நல்லா உதுத்து விட்டு கொத்தமல்லியும் உதுத்த விட்டுட்டு இதை நம்ம ஒரு டூ மினிட்ஸு அப்படியே சிம்லேயே வைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தான் அது வந்து அந்த அந்த சைடு வந்து நல்லா மொறு மொறு மொறுன்னு ஓரெல்லாம் வேகும், உள்ளுக்குள்ளே நல்லா மெத்து மெத்துன்னு இருக்கும். இப்படி கொடுத்தாதான் ஒரு ஆனியன் ஊத்தப்பம் சாப்பிட்டா கூட திருப்தியாக சாப்பிடலாம். அதே மாதிரி இதுக்கு தொட்டுக்கெல்லாம் தேவையே இல்லை. தேங்காய் சட்னி நான் எப்படியும் தருவேன், சாம்பாரும் கொடுப்பேன். ஆனாலும் பொடி ஆனியன் இதெல்லாம் போட்டு இந்த மாதிரி மடித்து கொடுங்க. மடித்து நம்ம பண்ணணும். அப்படியே ஹோட்டலெல்லாம் ஓப்பன் பண்ணி தராங்க, அப்படி இருக்கக்கூடாது. ஆனியன் வந்து நல்லா வெது வெது சூடோடு இருக்கணும். ஓப்பன் பண்ணி கொடுத்தீங்கன்னா அது ஆறி போயிடும். இப்படி நம்ம மடித்து வைக்கும்போது அது ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த கடைசியில் இருக்க உதிர்ந்து இருக்கிற அந்த ஆனியனையும் மேலேயே அப்படி போட்டிங்கன்னா சாப்பிட்றதுக்கு முன்னாடி முதல்ல ஆனியன் டேஸ்ட்டை சாப்பிட்ருவாங்க. அதுக்கப்புறம் ஆனியன் ஊத்தப்பம் சாப்பிடும்போது வேறு லெவலில் இருக்கும். இப்போ நான் பிரித்து காமிக்கிறேன் பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்கள் ஆனியன் ஊத்தப்பம். இது பதுஸ் கிச்சனோட ஸ்பெஷலான ஆனியன் ஊத்தப்பம். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்களும் ஆர்டர் பண்ணுங்கள். Bye friends.